எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், இன்னைக்கு சிந்தனைக்காக சில நிமிடம் 500வது பகுதி. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்த உங்க எல்லாருக்கும் இந்த நல்ல நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த 500வது பகுதி வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், உணவு ஒரு காலத்தில் ஆரோக்கியத்திற்காக நம்ம உணவை வந்து நம்ம சாப்பிட்டோம். இன்னைக்கு உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா உணவுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுட்டோம். உணவுனா இன்னைக்கு சந்தோஷம், நீ சந்தோஷமா இருக்கணும்னா இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்னைக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல இருந்து உணவை வந்து மகிழ்ச்சிங்கிற ஸ்டேட்டஸ்க்கு மாற்றினமோ அன்னைக்கே நம்ம ஆரோக்கியத்தை இழக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படிதான் ஒரு வீட்டில் என்ன ஆகுது, ஒரு அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவசர அவசரமா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய பையன் வரான், அம்மா இன்னைக்கு என்னம்மா சமையல் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அம்மா சொல்றாங்க, சாப்பாடு வச்சுட்டேன்டா, ரசம் செஞ்சிருக்கேன், சாம்பார் இருக்கு, அதோட இன்னைக்கு கீரை செய்கிறேன், நம்ம எல்லாம் கீரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு கோவம் வருது, என்னம்மா கீரை எல்லாம் போய் செய்றீங்களா, வேண்டாம் நம்ம ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் கிடையாதுடா போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடறாங்க. பெரிய பையன் கோவமா போய் சோஃபால உட்காடுறான். சின்ன பையன் வரான், அவனும் கேட்குறான், அம்மா இன்னைக்கு என்னம்மா சமையல் அப்படின்னு. அம்மா இதையே சொல்றாங்க, கீரை கடைஞ்சிருக்கேன், சாம்பார், ரசம் அப்படின்னு. ஏம்மா இப்படி பண்றீங்க, எனக்கு தெரியாது, இன்னைக்கு நம்ம ஹோட்டல் போயே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். இவன் அழுகவே ஆரம்பிச்சிடறான். அம்மாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்போ அப்பா வந்து என்ன இங்கே சத்தம் அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருங்க நான் எல்லாமே சமைச்சு வச்சுட்டேன், ஆனால் இவங்க வந்து ஹோட்டல் போகணும்னு சொல்றாங்க, நான்லாம் வரமாட்டேன், ஏன்னா இப்போ இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு அம்மாவுக்கே உண்டான அந்த பொறுப்போடு அவங்க பேசுறாங்க. அப்பா வந்து இவங்க ரெண்டு பேரும் அடம் பிடிக்கிறத பார்த்துட்டு சரி இன்னைக்கு ஒரு நாள் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஹோட்டலுக்கு போறாங்க. போகிற வழியில வந்து அவன் வந்து சர்ச் பண்றான் எந்த ஹோட்டலுக்கு போகலாம். இப்போ ரேட்டிங் பார்க்குறான், எது வந்து அதிகமான ரேட்டிங் கொடுத்துருக்கோ, கூகுள் ரிவ்யூவில் எது அதிகமான ரேட்டிங் இருக்கோ அந்த ஹோட்டலுக்கு போகிறான். 4.7 ரேட்டிங் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டாங்க. உள்ளே போயாச்சு, ஏசி ஆம்பியன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே உட்காந்தாச்சு. உட்காந்தோன்னே முதல்ல எடுத்த உடனே சூப் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. அம்மாவுக்கு மனசே இல்லை, வீட்டில் எல்லாமே நான் செஞ்சு வச்சுட்டேன், ஆனால் நம்ம இப்படி சாப்பிடாம வந்துட்டோம்னு மனசே இல்லாமல் தான் அம்மா உட்காந்துருக்காங்க. இந்த பசங்கெல்லாம் ஒரு குஷியோடு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சூப் ஆர்டர் பண்ணுறாங்க, வருது, குடிச்சு பார்க்குறாங்க, பயங்கரமான காரமாக இருக்குது. அம்மா அப்படியே மூஞ்சியை பார்க்குறாங்க. பசங்கெல்லாம் என்ன கூட்டிகிட்டு வந்துட்டோம் இல்லையா, எதுவும் சொல்ல முடியாது இல்லையா அம்மா கிட்ட. அம்மா சூப்பர்மா சூப்பர்மா குடிங்க குடிங்க அப்படின்னு சொல்லி காரத்தோடவே குடிக்கிறாங்க. அப்பா வந்து எதுவும் பேசல, அவர் அப்படியே குடிச்சிடுறாரு. அடுத்தடுத்த உணவுகள் நிறைய ஸ்டார்டர்ஸ் ஆர்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் புரோட்டா, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்ணி ஒன்று ஒன்று சாப்பிடும்போது சில உணவுகள் நல்லா இருக்கு, சில உணவுகள் நல்லாவே இல்லை, ஆனாலும் வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு என்ன ஆகுது, பில்லு வருது. பில்லில் வந்து 2200 ரூபா அப்படின்னு பில்லு போட்டிருக்கு. அப்பா வந்து பே பண்ணுறாரு. பசங்க ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்துக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. ஒரு மாதம் முழுக்க மளிகை சாமான் நான் வாங்கி போட்டிருப்பேன், ஆனால் ஒரு நேரத்துக்கு வந்து இவ்வளோ காசு இங்கே கொடுக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு கோவத்தோடவே வெளியில வராங்க. வெளியில வந்து தம்பி அண்ணன் கிட்ட சொல்றான், அண்ணா பேசாம அந்த கீரை குழம்பே நம்ம சாப்பிட்ருக்கலாமோ, இங்கே அப்படி ஒன்றும் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னானா. இது நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நிறைய நேரங்களில் இப்படிதான் நடக்கும். நம்ம கூகுள் ரேட்டிங் பார்த்துட்டு சில ஹோட்டலுக்கெல்லாம் போகும்போது இப்படி நடக்கும். சமீபத்தில் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது.
என்னுடைய ப்ரைவேட் நம்பருக்கு அந்த மெசேஜ் வந்தோடனே நான் உடனே அதை பிளாக் பண்ணிட்டேன். அந்த மெசேஜ் என்னன்னா, நீங்கள் வந்து ஆன்லைன் ஜாப் பண்ணுறதுக்கு விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். நான் வந்து உடனே நான் அதை வந்து பிளாக் பண்ணிட்டேன். திருப்பி ஒரு 1 வீக் கழிச்சு அதே மாதிரி இன்னொரு அன்னோன் நம்பர்லேருந்து வந்தது. ஆன்லைன் ஜாப் உடனே உங்களுக்கு வந்து பணம் கொடுக்கும், நீங்கள் ஒரு லிங்க்ல போய் நாங்கள் சொல்கிறத நீங்கள் டைப் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து நாங்கள் உடனே ஜிபே பண்ணிவிடுவோம், ஒரு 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 தடவை நீங்கள் அதில் லிங்க்ல எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 50 rupees அப்படின்னு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. நான் என்னோட ப்ரைவேட் நம்பர் அப்படிங்கிறதுக்காக அதில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு என்னோட ஃப்ரெண்டுக்கு அதை நான் அனுப்பிச்சி வச்சேன். அவள் வந்து அதே மாதிரி வந்து அவளுக்கு மெசேஜ் வந்தது. அவள் அந்த லிங்க்குள்ளே போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை டைப் பண்ணி உண்மையிலுமே அவன் பணம் அனுப்புறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரியே போய் பண்ணோம். அவன் உண்மையிலுமே பணம் அனுப்பிச்சிட்டான். இப்போ அந்த வேலை என்ன தெரியுமா, சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உணவு அந்த ஹோட்டல், அதில் வந்து அவன் சொல்லக்கூடிய வாக்கியம் என்னன்னா, ஃபுட்டு வந்து டெலிஷியஸாக இருக்குது, கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து ட்ரை பண்ணலாம், அதுதான் அந்த வாக்கியம். இதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க, உடனே அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்ச உடனே உங்களுக்கு 50 rupees GPay. அவன் என்கிட்ட கேட்டாடி, இப்படி சொல்கிறான் பண்ணட்டுமா அப்படின்னு. பண்ணி தான் பாரு, அவன் கொடுக்குறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவள் பண்ணிட்டா. நெக்ஸ்ட்டு செகண்ட் வந்து அவளுக்கு வந்து பணம் வந்துருச்சு, 50 rupees வந்துருச்சு. எனக்கு வந்து அவள் சொல்கிறா இந்த மாதிரி வந்துருச்சுன்னா, சரி மறுபடியும் அவன் ஏதாவது டாஸ்க் கொடுக்குறானான்னு பாரு, ஏதாவது கொடுத்தானா பண்ணுடி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 9 டாஸ்க் பண்ணியிருக்கா. எல்லாத்துக்குமே அவளுக்கு பணம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 300 ரூபாய்க்கு மேலே வந்து அவள் சம்பாரிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்றாடி, இது ரொம்ப நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், இதோட பிளாக் பண்ணிடு, ஏன்னா நாம கொடுக்கக்கூடிய ஒரு ரிவ்யூ யாரோ ஒருத்தரோட உடல் நலத்துக்கு வந்து கேடா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது, பிளாக் பண்ணிடுன்னு சொன்னால் அவள் பிளாக் பண்ணிட்டா. இது எனக்கு வந்து எந்த அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சுன்னா, நீங்க சொல்லுங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு வந்து ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தன் கிளம்பி வரான் அப்படின்னு சொன்னா, அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் ரிவ்யூ போடுவானா இல்லையா? இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த மாயையில தானே மயங்கி இருக்கோம். இந்த ரிவ்யூ 4.7 ஸ்டார் கொடுத்துருக்காங்க, 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க, 4.3, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு ஹோட்டலுக்குள்ள நம்ம போகிறோம். அப்போ அந்த ஹோட்டலுடைய ரிவ்யூவே ஃபேக்காக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதை பற்றி நம்ம யோசிச்சே ஆகணும். என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து சிவியராக ஸ்டொமக் பெயின் இருந்துக்கிட்டே இருந்தது. அவள் என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பா, எனக்கு ஸ்டொமக் பெயினாகவே இருக்குன்னு சொல்லி. நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்கும்போது எனக்கு ஒரு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. சேலமில் இருக்கார் அவர், ஹோப் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஃபேமஸான டாக்டர். யூடியூப்ல வந்து எஸ்ஜே அப்படின்னு போட்டால் வரும், எஸ்ஜே டாக்டர் அவர். நாங்கள் போய் அவரை மீட் பண்ணோம். நிறைய நிறைய விஷயத்த வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய பழக்க வழக்கங்கள் நான் மாறுறதுக்கு அவர் வந்து ஒரு முக்கிய காரணமாகவே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உள்ளே போன உடனே அவர் கேட்ட விஷயம், நீங்கள் எத்தனை வயசு?
இவன் டுவெண்ட்டீஸில் இருக்கனால அது 23 ஆகுது அப்படின்னு அவ சொல்கிறா. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஸ்டொமக் பெயின், அவள் நிறைய சிம்டம்ஸ்லாம் சொல்கிறா. இப்போ டாக்டர் சொல்கிறாங்க உனக்கு அல்சர் இருக்குமா அப்படின்னு சொல்லி. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அது எப்படி 20ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு எப்படி அல்சர் வரும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன் டாக்டர்கிட்ட, அது எப்படி டாக்டர் 23ல எப்படி அல்சர் வரும்? உடனே அவர் என்கிட்ட என்ன சொல்கிறாரு, 8ல இருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளை மட்டும் 3000 பேரை நான் ட்ரீட் பண்ணுறேன் இந்த அல்சருக்காக அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு உண்மையிலுமே ஷாக்கிங்காக இருந்தது. நம்ம எல்லாம் ஒரு டேக் வச்சு நம்ம சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா, கல்லை தின்னாலும் கரையிற வயசு, எதை வேணாலும் சாப்பிடலாம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் 50 வயசுக்கு மேலதான், இதெல்லாம் 60 வயசுக்கு மேலதான், இந்த பத்தியம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, அந்த கல்லை தின்னாலும் கரையிற வயசு அப்படிங்கிற அந்த டேக் இருக்கு இல்லையா, அது போன ஜென்ரேஷனோடவே முடிஞ்சிருச்சு. அந்த உணவு முறைகள் வேற. இன்னைக்கு நாம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் அப்படிங்கிறது it's completely different. இன்னைக்கு நம்ம அம்மாலாம் வந்து வீட்டில் சொல்லும் போது நமக்கு வந்து அலட்சியமா தெரியுது, ஆனா அதனுடைய பாதிப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 8 வயசுல இருந்து 12 வயசு வரைக்கும்னா அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு எப்படி அல்சர் வரும்? எல்லாமே இந்த ஜங்க் ஃபுட் தான். குழந்தைங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க விதவிதமா வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ரைட் சிக்கன்லாம் அவங்களுக்கு வந்து இன்னும் வயசு எங்க இருக்கு, 60 வயசு வரைக்கும் போக வேண்டாமா, 60 70 வயசு வரைக்கும் வாழ வேண்டாமா, 8 வயசுல 9 வயசுல வந்து உடம்ப கெடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பெற்றோர்கள் வந்து இதை பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கணும். என்ன வேணா அவங்க கேட்கட்டுமே, எப்படி வேணாலும் அடம் பிடிக்கட்டுமே, ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்க என்னோட வீடியோஸ் பாக்குறீங்க, என்னோட தொடர்ந்து பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க கோல் ஓரியன்டான ஒரு பர்சனாக தான் இருக்கணும். இப்போ வாழ்க்கையில லட்சியத்தோட இருக்கிறோம், குறிக்கோளோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஹெல்த் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் இவ்வளோ தூரம் பேசுறேன், இதை பத்தி இவ்வளோ தூரம் நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நானுமே ஒரு ஃபுடி தான். எனக்குமே சந்தோஷம், இப்போ நான் கொஞ்ச நேரத்துல நான் சந்தோஷமாகணும் அப்படின்னு நினைச்சா பக்கத்துல என்ன ஹோட்டல் இருக்கு, அங்க என்ன டிஃப்ரெண்டான ரெசிபி இருக்கு, அதை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான். ஆனா என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த அல்சருங்கிறது அப்படியே எனக்கு கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிடுச்சு. அந்த டாக்டர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்கும்போது உண்மையிலுமே எனக்கு பயமாவே இருந்தது. அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணார்னா, உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளுக்கு ரத்தம் மட்டும்தான் போகும், கரெக்டா? ஹார்ட்டா இருக்கட்டும், மற்ற என்ன பார்ட்ஸா வேணா இருக்கட்டும், உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற எல்லா பார்ட்ஸுக்குள்ளேயும் போகக்கூடிய விஷயம் பிளட்டு மட்டும்தான். ஆனா அந்த உணவு குழாய் அப்படின்னு வரும்போது நம்ம சாப்பிட்ற எல்லாமே அதுக்குள்ளதான் போகுது. நீங்க காரமா சாப்பிட்டா உள்ளதான் போகும், இனிப்பா சாப்பிட்டா உள்ளதான் போகும், எல்லாமே உள்ளதான் போகும். அது வந்து வெடிக்கலாம், அது ஓட்டையாகலாம், அது கிளியலாம் அப்படின்னு அவர் சொல்லும் போது உண்மையிலுமே எனக்கு பயமா இருந்தது. இதுக்கு வயசே கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க, 8 வயசு குழந்தை, அதுக்கு என்ன நம்ம சொல்றோம் 20 22 வயசுல சொல்றோம் கள்ள தின்னாலும் கரையிற வயசுன்னு. அந்த வயசுல அது கெடுது அப்படின்னா இந்த வயசெல்லாம் இங்க மேட்டரே கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள் தான். உண்மையிலுமே நம்ம கான்சியஸா சாப்பிட வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, இல்ல பேரண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, நான் டீச்சர்ஸ்க்காக இதை நான் சொல்றேன். ஸ்கூல்ல ஒரு குழந்தை ஜங்க் ஃபுட்டே சாப்பிடல அப்படின்னு சொன்னா அசம்பிளியில கூப்பிட்டு அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க.
நான் வந்து இவ்வளவு தூரம் இது எதுக்குமா நீங்க பேசுறீங்க, சாதாரண சாப்பாடு தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. ஒருத்தன் நைட் 2 மணிக்கு போய் பிரியாணி கடையில் நின்று பிரியாணி சாப்பிட்றான் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. That's addiction. நீங்க தம் அடிக்கிறது எப்படி அடிக்ஷனோ, தண்ணி அடிக்கிறது எப்படி அடிக்ஷனோ, மற்ற எல்லா கெட்ட பழக்கங்களும் எப்படி அடிக்ஷனோ, உணவும் இன்னைக்கு அடிக்ஷன் தான். என்னால் இதை சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அது அடிக்ஷன் தான். 2 மணிக்கு பிரியாணி கடை எப்படி ஓப்பன் பண்றாங்க? ஏன்னா அதுக்கு அடிக்டான ஆட்கள் இங்க இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, 6:30 மணிக்கு மேலே எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலே உங்களோட உடம்புக்குள்ள எதுவும் போடாதீங்க, எந்த டாக்டர்ட்டையும் போக வேணாம்னு சொல்றாங்க. ஆனா நைட் 2 மணிக்கு நம்ம பிரியாணி சாப்பிட்றோம். நம்ம மனசு கேட்குது, நம்ம மைண்ட், நீ இதை சாப்பிட்டாகணும், இதை நீ சாப்பிட்டனாதான் இப்போ நான் நார்மல் ஆவேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம போறோம். அப்படி அல்ல, உடம்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.